வணக்கம் நண்பர்களே, நான் படிக்காதவன். நம்ம தயார் பண்ணக்கூடிய ஒருங்கிணைந்த பண்ணை வீட்டுக்கு கரண்ட் வாங்கியாச்சு. ஆனால் இன்னும் வீட்டுக்கு ஒயரிங் பண்ணல. வாங்க ஒயரிங் பண்ணுறது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என் பேரு ஊரில் படிக்காதவன், ஆனாலும் பொய்யா நடிக்காதவன்.
வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த கரண்ட்டுக்கு வீட்டுக்கு இப்போ ஒயரிங் பண்ண போகிறோம். ஒயரிங் பண்ணுறதுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாச்சு, ஆள் கூலி எவ்வளோ, எந்தெந்த இடத்துல சுவிட்ச் பாக்ஸ் வைக்கணும், எந்தெந்த இடத்துல லைட் வைக்கணும், நம்ம பண்ண வீட்டுக்கு எந்தெந்த இடத்துல சேஃப்டி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வாங்க பார்க்கலாம். நமக்கு ஒயரிங் பண்ணி கொடுக்கறது நம்ம நண்பர் தான். அவர் பேர் ரவிச்சந்திரன், மொபைல் ஷாப் வச்சுருக்காரு. ஆளினால் அழகுராஜா, அவர் எல்லா வேலையுமே பார்ப்பார். அதனால் நம்ம நண்பர்கிட்டயே இந்த வேலையை கொடுத்துட்டோம். அவர் தான் நமக்கு ஒயரிங் பண்ணி கொடுக்குறாரு.
எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நான் அவனுக்காக காத்துட்டு இருப்பேன், புரியுதா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நம்ம வீட்டு ஒயரிங் வேலையை முடிக்கிறதுக்கு கரெக்டாக காலையில் ஒரு பத்து மணிக்கு ஆரம்பித்து நைட்டு ஒரு பதினோரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. என்னடா பண்ணீங்க இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு செஞ்ச தப்பு, ஒயரிங் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னென்ன வேணுன்றதை ஒரு லிஸ்ட்டு எடுத்தோம். ஆனால் அந்த லிஸ்ட்டு ப்ராப்பரானதாக இல்லை. நம்ம எந்தெந்த இடத்துல என்னென்ன பாயிண்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி மாற்றி மாற்றி கன்ஃபியூஸ் பண்ணதுனால நிறையா பொருட்கள் இல்லாததுனால ஒரு பத்து தடவை கடைக்கு நடந்திருப்போம். ஸோ நீங்கள் ஒயரிங் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் என்ன வேணுன்றதை முழுசாக ஒரு டிராயிங் போட்டு அந்த டிராயிங் மூலியமாக எத்தனை டீ வேணும், எத்தனை கனெக்ஷன் வேணும் அப்படின்றதெல்லாம் தெளிவாக எழுதுனீங்கன்னா அந்தக்கான பொருட்களை ஒரே வாட்டியில் வாங்கிட்டு வந்துட்டால் கடைக்கு போகிறதுக்கான டைம் மீதியாகும். ஸோ அதுதான் எங்களுக்கு ரொம்ப டைம் இழுத்து பிரிச்சு. அதுக்கு முன்னாடியே வீட்டில் இப்போ அம்மா இருக்காங்கன்னா இல்லை ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்கள கூப்பிட்டு சமையல் கட்டுக்கு உங்களுக்கு எங்கே மிக்சி வைக்கிற மாதிரி இடம் வேணும் அப்படின்னு சொல்கிறது, வாஷிங் மிஷின் எங்கே வைக்கிறது, ஃப்ரிட்ஜு எங்கே வைக்கிறது அப்படின்ற டிஸ்கஸ்லாம் வாஸ்து பிரகாரம் எங்கெங்கே வைக்கணுமோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கங்க.
ஏய், அங்க என்ன கயிறும் கட்டியா தொங்குது?
பெயிண்டிங் வேலை நடக்குது.
ஓ, அப்போ உள்ள பெயிண்டர்ஸுங்க இருக்காங்களா?
ஒரே ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் கோபாலு. ஒரு மாசமா அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒயரிங் மேனை கூப்பிட்டு எனக்கு இது இது இங்கே வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக முடியும். இல்லை அப்படின்னா நாம் ஒரு பக்கம் அடிச்சு போடுவோம், அவங்க எனக்கு ஒயர் எட்டலை, ப்ளக் எட்டலை, நான் சின்னதாக இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் எனக்கு வந்துச்சு.
மிக்சிக்கு.
நான் வச்சு சுவிட்ச் பாக்ஸு எங்கள் அம்மாவுக்கு சுவிட்ச் எட்டலை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த குடும்பத்தில் யார் யார் தங்குறமோ அவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுங்கள். பெட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு, அப்புறம் சார்ஜி போடுறதுக்கு, அப்புறம் அந்த நைட் லைட்டுக்கு, இதுக்கெல்லாம் பெட்டு ஓரமாக சுவிட்ச் வச்சுங்க. அப்போ தான் கீழே இறங்காமல் லைட் போட்டுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயமெல்லாம் என்ன அனைவரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள், அப்போ தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிற நேரத்துலேயே நம்ம பெஸ்ட்டு கெஸ்ட் ஒருத்தர் வந்துட்டார். இவர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு குடி புதுறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே முட்டை வச்சு உள்ளே ரெடி ஆகிட்டார். குஞ்சு பொரிக்கிறதுக்கு தயாராகிட்டார். ஸோ நைட் ஆகி போச்செல்லாம் வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை துரத்துறதுக்காக வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு.
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
ஆமாங்க, பத்து வாட்டி நடந்து நடந்து டைம் ஆகி போச்சு, நைட் ஆகி போச்சு. அதனால் வாங்கிட்டு வந்த லைட்லேயே ஒரு லைட்டை போட்டு பக்கத்தால் கரண்ட்டு கடை வாங்கி அப்படியே லைட்டை போட்டு கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பித்து நம்ம ஆளினால் அழகுராஜா வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கார். இன்னொருத்தர் நண்பரை கொஞ்சம் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கிட்டோம். அவர் வீடியோவில் எடுக்காம விட்டுட்டேன், அதனால் அவர் உங்களை உங்ககிட்ட காட்ட முடியாமல் போயிடுச்சு. அப்படி இப்படின்னு நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு வேலை முடிஞ்சிருச்சு. நாங்கள் பதினோரு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டோம், பதினொன்றரைக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒயரிங் பண்ணி லைனை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே சேர்த்தன ஒயரிங் தான். ஸோ கம்பத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு இரு பாஞ்சடி இருபது அடி தேவைப்பட்டுச்சு. அதிலேருந்து அப்படியே லைன் எடுத்துக்கிட்டோம். அதிலேருந்து அப்படியே கீழே அடுத்ததாக மீட்ரு பாக்ஸுக்கு லைன் கொண்டுட்டு வந்துட்டோம். மீட்ரு பாக்ஸு பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக ஒரு மீட்ரு, அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ப்ளக் பாயிண்ட்டு, ஒரு பீஸ் கேரியலு, இதெல்லாம் வர மாதிரி உள்ளுக்குள்ளே நீட்டாக அப்படியே செட் பண்ணிக்கிட்டோம். ஒரு க்ரீன் இண்டிகேட்ரு வெளியே ஆன் ஆஃப் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே லைனை வீட்டுக்கு உள்ளே எடுத்துக்கிட்டோம். இந்த இடத்துல வெளியே ஒரு லைட் வைக்கிற மாதிரி ஒரு யூனிட் வெளியே விட்டுக்கிட்டோம். ஸோ உள்ளுக்குள்ளே இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற லைன் அப்படியே உள்ளே வருது. உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்ஷனாக பிரிச்சுக்கிட்டோம். ஒன்று இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு, அப்புறம் டிவிக்கு, அந்த மாதிரி செக்ஷனுக்காக இங்கே ஒரு ப்ளக் பாயிண்ட்டு, மூணு ப்ளக்கு மூணு சுவிட்சு வர மாதிரி விட்டுக்கிட்டோம். இதிலிருந்து அப்படியே மேலே மறுபடியும் எடுத்து ஒரு மெயின் லைன் எடுத்துகிட்டு போகிறோம். மெயின் லைனில் எடுத்துகிட்டு போய் அதை மூணு செக்ஷனாக பிரிக்கிறோம். ரைட் சைடில் ஒன்று, அப்படியே மேலே ஒன்று, வீட்டு வாசல் பக்கம் ஒன்று. வாசல் பக்கம் போகிறது அப்படியே வெளியே போயிடும். வெளியே போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆறு எட்டு ஆறு சுவிட்சு ஏழு சுவிட்சு வர மாதிரி ஒரு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். ப்ளக் பாயிண்ட் எதுக்குன்னா வெளியே ஃபேன் கீது ஏதாவது போட்டோம்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற நாலு லைட்டுக்கும் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ப்ளக் பாயிண்டில் தான் ஆன் ஆஃப் பவர் இருக்குது. அப்படியே மறுபடியும் நம்ம உள்ளே போனோம்னு வச்சுங்களேன், நம்ம மேலே பிரித்து அந்த டீயிலேருந்து ஒன் சைடு பார்த்திங்கன்னா சமையல் கட்டுக்கு போகிற மாதிரி ஒரு ரூட்டு. சமையல் கட்டுக்கு போகிற ரூட்டில் அப்படியே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மூணு ப்ளக்கு ரெண்டு ப்ளக்கு வர மாதிரி சுவிட்சு. இங்கே எதுக்குன்னா மிக்சி வச்சுக்கிறதுக்கு அடிஷ்னலாக நம்ம வேறு ஏதாவது யூசேஜ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இப்போ தான் எக்ஸ்ட்ரா பட்டிக்க சின்ன மிக்சி பெரிய மிக்சிலாம் வருதில்ல, அது மாதிரி. அப்படியே பேக் சைடு போனோம்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளக் பாயிண்ட் ஒன்று, ஒரு இண்டிகேட்ரு, இங்கே நைட் லைட்டுக்கு ஒன்று. அப்புறம் இங்கே இந்த சுவிட்சு பார்த்தீங்கன்னா வெளியிருந்து ஆஃப் பண்ணிக்கலாம், உள்ளே வந்து ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சுவிட்சு வீட்டுக்குள்ளே லைட் எரியறதுக்கு. சார்ஜ் போட ஒரு ப்ளக் பாயிண்ட்டு, இந்த இடத்துல ஒரு டியூப் லைட்டுக்கு ஒரு சுவிட்சு. இது அந்த டியூப் லைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே லைன் மாதிரி இருக்கும். அப்படியே இழுத்து வச்சு அடிச்சு விட்டோம். அதுலேயே பார்க்குறதுக்கு ஒரே கோடு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட் லைட்டு ஒன்று போட்டிருக்கோம். இந்த ல இதிலிருந்து கனெக்ஷன்லேருந்து அப்படியே வெளியே கொண்டு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுட்ரு லைட்டுக்கு. ஸோ வீட்டை சுற்றி நாலு பக்கமும், ஏன்னா நம்ம வந்து பண்ணை வீடுங்கிறதுனால வீட்டை சுற்றியுமே லைட் வச்சுருப்போம். இங்கே ஏன்னா பாம்பு பூச்சி இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. சுற்றி வர பார்த்தீங்கன்னா நமக்கு வெளிச்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பக்கமுமே லைட் வச்சுருக்கோம். ஏன்னா இது சேஃப்டிக்கு. ஃப்யூச்சரில் நமக்கு ஏதாவது தண்ணி எடுக்க இந்த மாதிரி பிடிக்க அப்படின்னு தேவைப்பட்டுச்சுன்னா அங்கங்கே நம்ம லைன் எடுக்கிறதுக்காக நாலு பக்கமுமே நம்ம லைட் விட்டுக்கிட்டோம். அதில் ஒரு பக்கம் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக் சைடு. பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இந்த இடத்துல ஒரு லைட்டு வச்சுருக்கோம். இதை லைட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு எதுக்காவது வேணுனாலும் இதில் நம்ம அவுட் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த சைடு விட்டாச்சு. நம்ம பார்த்தா முன்னாடி சைடு மீட்ரு சைடு, மீட்ரு சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லைட்டு வச்சுருக்கோம். ஏன்னா நாலு பக்கமும் இருக்கிறதா நமக்கு எப்பயுமே சேஃப்டி. எந்த பக்கம் போனாலும் நம்ம லைட்டு போட்டு சேஃப்டியாக போய்க்கலாம். ஏன்னா வீட்டில் அம்மா அப்பாலாம் வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப சேஃப்டி முக்கியங்கிறதுனால நம்ம ஃபுல்லாகவே லைட்டு போட்டோம். ஸோ வீட்டோட மொத்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது கம்பம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வீடு பண்ணை வீடு அமைக்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நாலு பக்கம் லைட் இருக்கிறது சேஃப்டி. இது இல்லாமல் இன்னும் லைட்.
என் பேரு ஊரில் படிக்காதவன், ஆனாலும் பொய்யா நடிக்காதவன்.